வணக்கம். போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். nellaiயில் ஐந்து நிமிடம் பெய்த மழைக்கே கால்வாய்கள் நிரம்பின. nellaiyappar kovil ரத வீதியில் கழிவுநீர் வெளியேறியதால் பக்தர்கள் அவதி. சங்கராபுரம் அருகே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் சேதமடைந்துள்ள சாலை. மாணவர்களும் கிராம மக்களும் உயிர் பயத்தோடு சாலையில் பயணிக்கும் அவலம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஏரியில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகள். ஊராட்சி நிர்வாகம் விதிமீறலை கைகட்டி வேடிக்கை பார்ப்பதாக குற்றச்சாட்டு. தென்காசியில் மலையடிவார கிராமங்களில் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானை. பயிர்களை காட்டு யானை சேதப்படுத்தி வருவதால் விவசாயிகள் கவலை. கீழடியில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கும் பணி தீவிரம். அகழாய்வு குழிகளை லேசர் மூலம் அளவிடும் பணி தொடக்கம். பாம்பனில் பழைய மற்றும் புதிய செங்குத்து பாலத்தை தூக்கி சோதனை. பல மாதங்களுக்கு பிறகு பாலத்தை கடந்து சென்ற கப்பல்கள். nellaiயில் ஐந்து நிமிடம் பெய்த மழைக்கே nellaiyappar kovil மேலரத வீதியில் மழைநீர் கழிவு நீரோடு சேர்ந்து வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. nellaiயில் நேற்று காலை முதலே விட்டுவிட்டு மழை பெய்தது. இந்நிலையில் nellaiyappar kovil அமைந்துள்ள பகுதியில் ஐந்து நிமிடம் மழை பெய்தது. இதனால் மேலரத வீதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய்கள் நிரம்பி வழிந்தன. சாலையும் மழைநீர் கழிவுநீரோடு சேர்ந்து பெருக்கெடுத்து ஓடியதால் பக்தர்களும் வாகன ஓட்டிகளும் அவதியடைந்தனர்.
nellai மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இதுபோன்று அடிக்கடி கழிவுநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. எனவே கழிவுநீர் மற்றும் மழைநீர் கால்வாய்களை சீரமைக்குமாறு nellai மாநகராட்சிக்கு பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சங்கராபுரம் அருகே தார் சாலை சேதமடைந்து மோசமான நிலையில் காணப்படுவதால் மாணவர்களும் கிராம மக்களும் உயிர் பயத்தோடு பயணித்து வருகின்றனர். kallakurichi மாவட்டம் ராமராஜபுரம் மஞ்சப்புத்தூர் இடையே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தார் சாலை அமைக்கப்பட்டது. kallakurichi, சங்கராபுரம் ஆகிய இடங்களுக்கு செல்ல இந்த சாலைதான் பிரதான சாலையாக உள்ளது. இதனால் இவ்வழியாக நாள்தோறும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்கின்றன. பருவமழையின் போது மணிமுத்தாறு ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் ராமராஜபுரம் மஞ்சப்புத்தூர் சாலை அடித்துச் செல்லப்பட்டது. தற்போது வரை சாலை சீரமைக்கப்படாததால் வாகனங்கள் மேடு பள்ளம் நிறைந்த மோசமான சாலையில் பயணிக்கின்றன. விரியூர், ராமராஜபுரம், பழையனூர் உள்ளிட்ட கிராம மக்கள் மாற்று வழியில் சென்றால் பத்து கிலோமீட்டர் சுற்றி சங்கராபுரத்தை அடைய முடியும். இதனால் கிராம மக்கள் ராமராஜபுரம் மஞ்சப்புத்தூர் சாலை பயணிக்கும் போது அடிக்கடி கீழே விழுந்து விபத்தை சந்திப்பதாக கூறப்படுகிறது. மாவட்ட நிர்வாகம் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு புதிய தார் சாலை அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குடியாத்தம் அருகே ஏரியில் இறைச்சி கழிவுகளும் குப்பைகளும் கொட்டப்படுவதை ஊராட்சி நிர்வாகம் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பாக்கம் ஏரி அமைந்துள்ளது. இருபத்தைந்து கிராமங்களுக்கு பாசன வசதியாக இருக்கும் கிராமத்தில் குப்பைகள் சட்டவிரோதமாக கொட்டப்படுகின்றன. சில மர்ம நபர்கள் இறைச்சி கழிவுகள், முட்டை ஓடுகள் போன்றவற்றை மூட்டை மூட்டையாக பாக்கம் ஏரியில் வீசிச் செல்கின்றன. மேலும் இறந்த கால்நடைகள் மற்றும் நாயின் உடல் ஏரியில் வீசப்பட்டுள்ளது. கழிவுகள் அழுகி துர்நாற்றம் வீசுவதால் ஏரி நீரும் சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுவதாக உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோன்று கழிவுகளை வீசி செல்லும் மர்ம நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோழி கழிவுகள், அழுகும் பொருட்கள், முட்டைகள், இறந்து போன ஆடு மாடுகள் காண்டி மொத்தம் போடுறாங்க. அதனால என்ன பண்ணுறோம்னா மொத்தம் கழுகி துர்நாற்றம் வீசுது. நூறு ஏக்கர் பல பண்ண அந்த ஏரியில வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயிகளுக்கு பாதிக்குது. எங்களால் விவசாயம் செய்ய முடியல. கூட வந்து நிலத்தடி நீர் மட்டும் மாசுபடுது, கெட்டு போகுது. அந்த நிலத்தடி மாசு வந்து எங்களுக்கு விவசாயம் முழுக்க முழுக்க பாதிக்குது. கூட அந்த பகுதியில் கூட யாரும் பொதுமக்கள் போக வர முடியல. அது துர்நாற்றம் காரணமாக மூச்சு ஏற்படுது, உடம்பு பூரா அரிப்பு ஏற்பட்டு தோல் வியாதி வருது. இது வந்து சம்பந்தமாக பொதுமக்களும் பல்வேறு அமைப்புகளும் சம்மந்த துறைக்கும் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சி கோரிக்கை வச்சு வந்து இது மாதிரி எதுவும் நடவடிக்கை இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உரிய அவசர நடவடிக்கை எடுத்து அதுக்கு மொத்தம் தடை விதிச்சு அது மொத்தம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் தான் நாங்கள் பணியோடு கேட்டுக்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் ஒற்றை காட்டு யானை உலா வருவதால் விவசாயிகளும் பொதுமக்களும் பீதி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் சொக்கம்பட்டி, மேக்கரை, பண்பொழி, வடகரை உள்ளிட்ட கிராமங்கள் அமைந்துள்ளன. இப்பகுதியில் விவசாயம் பிரதான தொழிலாக உள்ள நிலையில் வன விலங்குகள் நடமாட்டம் விவசாயிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக சொக்கம்பட்டி கிராமத்தில் காட்டு யானை ஒன்று இரவு பகலாக சுற்றித் திரிகிறது. வனத்துறை அதிகாரிகள் விரட்டினாலும் காட்டு யானை அருகில் உள்ள கிராமங்களுக்கு சென்று பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் பீதி அடைந்துள்ள விவசாயிகள் காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டுமாறு வனத்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே அணையை காப்பாற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு அஞ்சல் அட்டை அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நாற்பத்தோரு அடி உயரம் கொண்ட குண்டேரிப்பள்ளம் அணை அமைந்துள்ளது. இந்த அணையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஐந்து தொலைவுக்கு குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு செல்ல தனியார் நிறுவனம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குண்டேரிப்பள்ளம், கொங்கர்பாளையம், வினோபா நகர், கம்பனூர் உள்ளிட்ட கிராம மக்கள் மூன்று நாட்களாக கோபி தாலுகா அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு ஆயிரம் அஞ்சல் அட்டைகளை அனுப்பி தங்களது கோரிக்கையை வலியுறுத்தினர்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதிக்காக நீர் ஆதாரமா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா வனவிலங்குகளுக்கு அதிகமா அந்த நீர் ஆதாரம் இருக்கிறது குண்டேரிப்பள்ளம் டேம் இருக்குதுங்க. இங்க விவசாயி சிலர் வந்து இங்க போர் போட்டு தனியார் நிலத்துக்கு வந்து ஐந்து கிலோமீட்டர் வந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்க. இப்படி தண்ணி எடுத்துட்டு போற பட்சத்துல விவசாய நிலங்கள் சுத்தமா நிலத்தடி நீர் பாதிக்கு, வனவிலங்குகளுக்கு தண்ணி இல்லாம ஒரு சூழல் வருது. அரசாணை வந்து சிமெண்ட் பைப்ல தான் போட சொல்லி அவங்களுக்கு அரசாணை இருக்கு. ஆனா பிவிசி பைப்ல போடுறாங்க. இந்த பிவிசி பைப் எதாவது போட்டா என்னென்ன பாதிப்பு வரும்னா, வனத்தை ஒட்டி இருக்கிறதுனால வனவிலங்குகள் அந்த பிவிசி பைப்பு எதிர்பாராத அளவு சாப்பிட்டா உயிரிழக்க நேரிடு. இப்ப நாங்க கோபி தாசில்தார் ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஆய்வு பண்ணி சட்டத்துக்கு உட்பட்டு அரசாணைக்கு உட்பட்டு அதுக்கு நாங்க போடுறதுக்கு அனு சம்மதிக்கிறோம்.
கீழடியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்க அகழாய்வு குழிகளை லேசர் மீட்டர் மூலம் அளவிடும் பணி தொடங்கியது.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் கீழடி அமைந்துள்ளது. கீழடியில் நடைபெற்ற ஏழாம் கட்ட அகழாய்வில் எட்டு குழிகள் தோண்டப்பட்டு உரைகிணறு, பானை உள்ளிட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டன. இந்த அகழாய்வு நடைபெற்ற இடம் திறந்தவெளி அருங்காட்சியகமாக மாற்றப்பட உள்ளது. இந்நிலையில் பதினேழு கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலவில் கீழடியில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு சதுர மீட்டர் பரப்பளவில் புதிய திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. இதையொட்டி கீழடியில் மண் பரிசோதனை மற்றும் லேசர் மீட்டர் மூலம் அளவிடும் பணி நடைபெற்று வருகிறது. செங்கல்பட்டில் பணி நீக்கம் செய்ததால் சொகுசு கார் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஒப்பந்த ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மகேந்திரா சிட்டி பகுதியில் விலை உயர்ந்த சொகுசு கார்களை தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. மூன்று வருட ஒப்பந்த அடிப்படையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கடந்த மாதம் இந்த தொழிற்சாலையில் பணியில் சேர்ந்தனர். இந்நிலையில் வழக்கம்போல் பணிக்கு சென்ற ஒப்பந்த தொழிலாளர்களை தொழிற்சாலை நிர்வாகத்தினர் பணி நீக்கம் செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் தொழிற்சாலையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஒப்பந்த நிறுவனமும் பணி நீக்கம் குறித்து உரிய பதில் அளிக்கவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். பல்லடம் அருகே குடியிருப்பு பகுதிகளில் கழிவுநீர் தேங்கியுள்ளதால் நோய் தொற்று பரவுவதாக புகார் எழுந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட முல்லை நகரில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முறையான திட்டமிடுதல் இன்றி கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சாலைகள் மற்றும் வீடுகளின் முன்பு கழிவு நீர் பல மாதங்களாக தேங்கியுள்ளது. கழிவு நீரால் துர்நாற்றம் வீசுவதோடு மட்டுமின்றி டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சல் பரவுவதாகவும் முல்லை நகர் பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கவுன்சிலர் முதல் முதலமைச்சரின் தனிப்பிரிவு வரை புகார் அளித்தும் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்கிட்ட வவுச்சர் இல்லாமல் கட்டி விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பூரா நாங்கள் நோய் வந்து சிக்கல் பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்து செலவழித்து பத்து இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணி இப்போ தான் ரெடியாகி வந்திருக்கிறேன். திருப்பியும் சாக்கடையாக நிற்கிது. இதை யாருமே கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க. மனு கொடுத்துருக்கிறேன், கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், தாசில்தாருக்கு கொடுத்துருக்கேன், விஓ கொடுத்துருக்கேன், பஞ்சாயத்துக்கு கொடுத்துருக்கிறேன், முதலமைச்சருக்கு கொடுத்துருக்கிறேன். எல்லாமே காப்பி இருக்குது என்கிட்ட. ரிட்டன் காப்பி இருக்குது, ரிட்டன் காப்பியும் வந்திருக்கு. இது எந்த பக்கமும் போகிறதுக்கு இல்லாமல் இப்படி கொண்டு வந்து கட்டி விட்டுருக்காங்க. தண்ணி நிற்கிது. இந்த வீட்டில் பெரிய வீட்டில் யாரும் குடி கிடையாது. லோன் கட்டுறது கையிலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். மருந்து குடி சாகிற மாதிரி இருக்கேன் இந்த லோன் கட்ட முடியாமல். இந்த road இந்த வீட்டை கூட அவங்களே எடுத்துக்கிற சொல்லுங்கள். இதை கேட்டு கொடுக்கணும், த நிறைய நிறைய நடவடிக்கை எடுத்து இதை ஒழுங்கு முறையில் தீர்த்து கொடுக்கணுங்கிறதுக்காக.
மரக்காணத்தில் பல மாதங்களுக்கு பிறகு உப்பு உற்பத்திக்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளது. உப்பு உற்பத்தி மற்றும் உப்பள தொழிலாளர்களின் பிரச்சினை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்ற பழமொழிக்கு ஏற்ப சமையலில் இன்றியமையாதது உப்பு. உணவிற்கு சுவை கொடுப்பதும் அதிகமாக சேர்த்தால் உணவின் சுவையை கெடுப்பதும் உப்புதான். மனித உடலில் உள்ள நியூரான்கள், மூளை, தண்டுவடம், தசைகள் இயங்க சோடியம் மற்றும் குளோரைட் தேவைப்படுகிறது. அதை நமது உடலால் உற்பத்தி செய்ய முடியாததால் உப்பு வடிவில் சோடியம் குளோரைட் உட்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் நாகை, தூத்துக்குடி, nellai, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. உப்பு இரண்டு விதங்களில் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஒன்று சுரங்கங்களில் இருந்து வெட்டி எடுப்பது, மற்றொன்று கடல் நீரை சூரிய ஒளி மூலம் ஆவியாக்கி உப்பை பிரித்து எடுப்பது. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கடல் நீர் அல்லது அதிக உவர்ப்பு தன்மை கொண்ட நிலத்தடி நீரை ஆவியாக்கி உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமான மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் உப்பளங்கள் அமைந்துள்ளன. இங்கிருந்து வருடம்தோறும் இருபத்தி ஐந்து லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. தூத்துக்குடிக்கு அதிகப்படியாக உப்பு உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கிறது மரக்காணம். ஆண்டுதோறும் டிசம்பர் மாதத்தில் உப்பு பாத்திகளில் தண்ணீர் நிரப்பப்பட்டு தைப்பொங்கலின் போது உப்பு அறுவடை நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பெய்த கனமழையால் மரக்காணத்தில் உப்பளங்கள் கடுமையாக சேதமடைந்தன. ஃபெஞ்சல் புயலின் போது தேக்கி வைக்கப்பட்டிருந்த உப்புகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. கனமழை காரணமாக மரக்காணத்தில் இரண்டு மாதங்கள் தாமதமாக தற்போதுதான் உப்பு உற்பத்திக்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளது.
இந்த புயல் காரணமாக மழை அதிகமாக பெஞ்சதுனால இந்த புயல் காரணமாக நாங்கள் லேட்டாக ரொம்ப காலதாமதமாக இந்த உப்பு உற்பத்தியை வேலை தொடங்கியிருக்கோம். இதனால் எங்களுக்கு உப்பள தொழிலாளருக்கும் போதிய வருமானம் இல்லாத ரொம்ப கஷ்டம், உப்பு உற்பத்தியாளருக்கும் அதிகப்படியான நஷ்டம். இதை தயவு செஞ்சு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் பலமுறை எங்கள் நாங்கள் வார்ற உப்பை தமிழக அரசு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.
தொழிலாளர்கள் உப்பளங்களை சீரமைத்து பாத்தி கட்டுதல், கால்வாய் அமைத்தல், சேர் மிதித்தல் போன்ற பணிகளை செய்து வருகின்றனர். இந்த வேலையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது தொடங்கி உப்பு உற்பத்தி பணிகள் வெறும் ஆறு மாதங்களுக்கு மட்டுமே நடைபெறும்.
மீண்டும் மழைக்காலம் தொடங்கினால் உப்பு உற்பத்தி தொழில் முடங்கி தொழிலாளர்களின் வேலை வாய்ப்பு பறிபோகும். இதனால் மழைக்காலங்களில் நிவாரணத் தொகை வழங்குமாறு பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றனர் உப்பள தொழிலாளர்கள். தொழிலாளர்களின் கடின உழைப்புக்கு பிறகு கிடைக்கும் உப்பு சேமித்து வைக்க இடம் இல்லாததால் பல நேரங்களில் மழைநீரில் கரைந்து வீணாகி வருவது பல ஆண்டுகளாக தொடர்கதையாகவே உள்ளது. இந்த நிலையை மாற மரக்காணத்தில் உப்பு சேமிப்பு கிடங்கு அமைக்குமாறு தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர் உப்பு உற்பத்தியாளர்கள்.
உப்பு ஒரு இன்றியமையாத பொருள். இதற்கு தயவுசெய்து விவசாயத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கும்ன்ற வகையிலே இதையும் விவசாய பொருளாக கருதி தயவுசெய்து இனி வரும் காலங்களில் தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி, இதுக்கு உடனடியாக தீர்வு காணும் பொருட்டு எங்கள் நாங்கள் வாருகின்ற தயாரிக்கின்ற உப்பை பாதுகாப்பாக மழை காலங்களில் பாதுகாப்பாக வைப்பதற்கு சேமிப்பு கிடங்கு உடனடியாக கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இங்கே மரக்காணம் பகுதியில் வசிக்கின்ற அனைத்து உப்பள தொழிலாளர்களின் சார்பாக ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம்.
Malai Murasu செய்திகளுக்காக மரக்காணம் செய்தியாளர் பரத்துடன் சந்துரு.
போஸ்டர்ஸ் ஹெட்கியரின் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அச்சரப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட மொரப்பாக்கம் கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு கடந்த சில மாதங்களாக நூறு நாள் வேலை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் மதுராந்தகம் உத்திரமேரூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் காட்டு எருமைகள் தோட்டத்தில் முகாமிட்டதால் தேயிலை பறிக்கும் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. அரவினு கேத்தரின் வாட்டர் ஃபால்ஸ் சாலையில் ஏராளமான தேயிலை தோட்டங்கள் மற்றும் வீடுகள் உள்ளன. இந்நிலையில் அங்குள்ள தேயிலை தோட்டங்களில் காட்டு எருமைகள் கூட்டம் கூட்டமாக உலா வருகின்றன. காட்டு எருமைகள் அச்சுறுத்தலால் தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கச் செல்வது முடியாமல் தவித்து வருகின்றனர். எனவே காட்டு எருமைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்குமாறு வனத்துறைக்கு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பிறப்பன் வலசை, நாகாட்சி, புதுமடம், தாமரைக்குளம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டனர். கடந்த வாரம் பெய்த கனமழையினால் நீரில் மூழ்கி முளைத்த நெற்கதிர்களை எடுத்து வந்து விவசாயிகள் மனு அளித்தனர். மழையினால் சேதமடைந்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு மாவட்ட ஆட்சியருக்கு விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்தனர்.
கன்னியாகுமரியில் குடியிருப்பு பகுதியில் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். விளவங்கோடு தாலுகாவுக்குட்பட்ட மூலங்குழி கிராமத்தில் விளைநிலம் மற்றும் குடியிருப்பு பகுதியில் செல்போன் டவர் அமைக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி மூலங்குழி கிராம மக்கள் ஆட்சியரிடம் மனு அளிக்க செல்போன் டவரால் ஏற்படும் கதிர்வீச்சு பெண்கள், குழந்தைகள் என அனைவரையும் பாதிக்கும் என்று குற்றம் சாட்டினர். கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள தர்மராஜர் உடனுறை திரௌபதி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு நான்கு கால ஹோமங்கள் செய்யப்பட்டன. இதைத் தொடர்ந்து கடம் புறப்பாடாகி கோவில் விமான கோபுரத்தை சென்றடைந்தது. பின்னர் வேத மந்திரங்களோடு மேளதாளங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே உள்ள பல்லவர் கால சிலையை பாதுகாக்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அனுமந்தண்டலம் கிராமத்தில் இருந்து செய்யாறு அணைக்கட்டுக்கு செல்லும் சாலையில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மூத்த தேவி சிலை உள்ளது. இந்த சிலைக்கு தற்போது கிராம மக்கள் நூக்காலம்மன் என்று பெயரிட்டு பூஜைகளை செய்து வருகின்றனர். இருப்பினும் பழமை வாய்ந்த சிலை திறந்தவெளியில் இருப்பதால் மழை மற்றும் வெயிலில் பாதிக்கப்பட்டு அதன் கலை நுணுக்கங்களை இழந்து வருகிறது. சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு மாதத்தை முன்னிட்டு தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் குமரகுருபன் இருசக்கர வாகனங்கள் தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு பிஸ்கெட், தண்ணீர் பாட்டில் மற்றும் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து தாம்பரத்திலிருந்து ஜிஎஸ்டி சாலை வழியாக தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் போக்குவரத்து காவலர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடைபெற்ற விளையாட்டுச் செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். எருதுவிடும் விழாவை போல் கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற கன்றுவிடும் விழாவினை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். கிருஷ்ணகிரி பொங்கல் பண்டிகையை ஒட்டி பல்வேறு இடங்களில் எருதுவிடும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிலையில் பில்லனக்குப்பம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வசந்தப்பள்ளி கிராமத்தில் இரண்டு ஆண்டு கன்றுவிடும் விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இவ்விழாவில் பங்கேற்க பர்கூர், காளிக்கோவில், வேப்பனஹள்ளி, குருநாயனப்பள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கன்றுக்குட்டிகள் அழைத்து வரப்பட்டன. வாடிவாசலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட கன்றுக்குட்டிகள் இலக்கை நோக்கி புழுதி பறக்க ஓடின. போட்டி இலக்கான நூறு மீட்டரை குறைந்த நேரத்தில் அடைந்த கன்றுக்குட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற கன்றுக்குட்டியின் உரிமையாளருக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது.
ரைட் ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட். அடுத்த மாதிரி நூத்தி ஆறு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். ரைட் உஷா, ரைட் உஷா, ரைட் உஷா. பிரமாதமாக அட்டு. ஆமா, லெஃப்ட் லெஃப்ட் ரைட் ரைட் சென்று சென்று. ஆ பறக்குது மாமா. ஆஹா, ரைட் ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட். அடுத்த மாதிரி நூத்தி ஆறு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். ரைட் உஷா, ரைட் உஷா.